Two thousand twenty six வந்து வேற பிளான்ஸ்லாம் இருக்காது சார் வந்து சொல்லுவார் அப்படின்னு ஒரு விஷயம் அப்படி சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வேற பிளான்ஸ் எங்கள் மைண்டில் என்னப்பா அப்படி ஒரு மாதிரி போயிடுச்சு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும், ஒரு மாதிரி கியூரியஸாக இருக்கு சார்.
வேற ஆங்கர் வச்சுக்கலாம் தான்.
இல்லை இல்லை அந்த மாதிரி அது உங்களுடைய பிளான் எனக்கு தெரியும் கதிர்.
அது இல்லை,
யாரோ சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு ஞா யார் அது விசில் அடிச்சது
உனக்கு பிடிக்காதவங்க தான்.
சார்?
அது அது அரசியல் தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா?
நியாயமே கிடையாது சார்.
அது கிடையாது, அதெல்லாம் இல்லைங்க. எனக்கு அரசியலெல்லாம் இப்போதைக்கு ஆர்வம் இல்லை. அது வேற ஒரு பிளான். இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்காக நான் வந்து தேடி தேடி கால் ப இப்போ இன்ஃபேக்ட் நம்ம ரோமியோ டைரக்டர் விநாயக்கெல்லாம் நான் தான் கால் பண்ணி கூப்பிட்டேன், ஜோஷுவா கால் பண்ணி கூப்பிட்டேன். விஜய் ஆண்டனியோட தனிப்பட்ட பலத்தினால வந்து எனக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு நாலு படம் தான் ப்ரொடியூஸ் பண்ண முடியும், இல்லை அதிகபட்சம் அஞ்சு ப்ரொடியூஸ் பண்ண முடியும். பட் இன்னும் நிறைய பேருக்கு உதவி பண்ணணும், நிறைய புது புது இயக்குநர்களை ஊக்குவிக்கணும், நல்ல நல்ல கண்டென்ட்டை நிறைய லாங்குவேஜஸில் கூட ப்ரொடியூஸ் பண்ணணும்னு ஆசை இருக்குது. அது தனியாக என்னால் பண்ண முடியாது. அதுக்கு வந்து பெரிய பலம் வேணும். அந்த பலம் வந்து தனியாக எனக்கு கிடைக்காது. அது விஜய் ஆண்டனி ஃபிலிம் கார்பரேஷன் வந்து பப்ளிக் லிமிட்டடாக மாறினா தான் கிடைக்கும். அப்படின்றதுனால டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் வந்து விஜய் ஆண்டனி ஃபிலிம் கார்பரேஷன் வந்து பப்ளிக் லிமிட்டடாக மாறப்போகுது. Thank you. அதான் அந்த விஷயம்.
Super.
Thank you, thank you. அதான்
Sir, I think this is why we celebrate யூன்னு நினைக்கிறேன். Thank you sir. இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் பார்க்கும்போது மூன்று வார்த்தைகள் மட்டும் வந்தது, கேங்ஸ்டர், ஹஸ்லர் அண்ட் ட்ரிக்ஸ்டர் அப்படின்னு. இப்போ இந்த காஸ்ட் அண்ட் க்ரூவில் யார் கேங்ஸ்டர், யார் ஹஸ்லர், யார் ட்ரிக்ஸ்டர்?
நான் தான்.
சார் உங்களை தவிர சார், அது சொல்ல விட்டுட்டேன்.
இது இங்கேயா? எங்கே
இங்க உங்களை தவிர நம்மளுடைய காஸ்ட் அண்ட் க்ரூல
காஸ்ட் அண்ட் க்ரூவில் வந்து எல்லாருமே அவரும் தான்.
சார் கேங்ஸ்டர் ஒருத்தங்க, ட்ரிக்ஸ்டர் ஒருத்தங்க, ஹஸ்லர் ஒருத்தங்க கொடுக்குறோன்னா
என்ன சேர்க்கக்கூடாதா?
உங்களை சேர்க்கக்கூடாது சார்.
ஆமாம்
நீங்க கேம்லேயே இல்லை, ஆட்டத்திலே இல்லை.
யாரெல்லாம் வச்சுக்கலாம் சொல்லுங்கள். நீங்கள்
ஆமாம், யார் வேணா படத்தில் நடித்தவங்க.
இல்லை யார் வேணா சார்?
கேங்கில் எல்லாம் போ ரெண்டு அழகான பொண்ணுங்க இருக்காங்க, அவங்களையும் சேர்த்துக்கணுமா அதில்?
ஆ சேர்த்துக்கலாம் சார்.
ஆமாம்,
என்ன பிரபு என்ன சொல்கிறாங்க? அவங்கள பார்த்து எப்படி சொல்கிறது இந்த மாதிரி?
என்னை பார்த்தே சொல்கிறீங்கண்ணே.
Vagisan, thank you so much Vagisan, நல்லா பாடினீங்கப்பா, thank you thank you. Trickster கேங்ஸ்டர்லாம் நான் தான் ஆக்சுவலி திருடன் இருக்கிறதுலையே, நீ அங்கேருந்து செலக்ட் பண்ண சொல்கிறீங்களே எப்படி?
சரி சரி, வேணாம் வேணாம், விட்டுறலாம் sir.
அவங்களாம் பாவம்ப்பா கம்பேரிட்டிவ்லி. Thank you தேங்க்யூப்பா, thank you.
Okay sir.
அவ்வளோ.
இப்போ வந்து நாங்கள் வந்து சார்ட்டே கேட்டிருந்தோம், இந்த நியோ பொலிட்டிக்கல் ஃபிலிம் அப்படின்னா என்னென்னு உங்களுடைய பார்வையில் சொல்லுங்கன்னு நீங்கள் சொல்லணும்னு ஆசைப்படுறோம். நியோ பொலிட்டிக்கல் ஃபிலிம்னா what is that according to?
அதான் இது வரைக்கும் நீங்கள் பார்த்த அரசியல் படங்கள் எல்லாமே ரொம்ப புனையப்பட்டு ரொம்ப செயற்கையாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கும்போது சினிமா பார்க்குற மாதிரி உங்களுக்கு தோணாது, ரொம்ப லைவாக இருக்கும். ஸோ மக்களோட வாழ்வியலை பேசுது. எனக்கு தெரிஞ்ச அரசியல் வந்து பார்த்திங்கன்னா ஏழை பணக்காரன், அவங்களுக்கு பெரிய ப பெரிய வேறுபாடு இருக்குது. ஜாதி அரசியல் எனக்கு தெரியாது, மத அரசியல் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச அரசியல் என்னோடய படங்கள் எல்லாம் தொடர்ந்து அது இருக்கும், ஏழைங்களோட பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும்.
இவரோட அரசியலும் மறைமுகமாக அதை தான் சொல்ல வருது. இன்னும் மக்கள் சார்ந்த நிறைய பிரச்சனைகளை வந்து ஃப்ரண்ட்டில் வச்சு தைரியமாக பேசுனதுனால, அது இன்னும் யதார்த்தமான விதத்தில் பேசுனதுனால வந்து அது நியோ பொலிட்டிக்கல்னு அவர் கூப்பிடுறாரு. அதான் ரீசன்.
ரைட் சார், இந்த படம் வந்து நிறையா பாலிட்டிக்ஸ் சார்ந்து இருக்கு.
சூப்பர்.
And நீங்களுமே பேசும்போது ப்ராக்டிக்கல் பாலிட்டிக்ஸ் இதெல்லாம் சொன்னீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாலிட்டிக்ஸ் எப்படி இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க?
மக்கள் எதை விரும்புகிறாங்களோ அது மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியல எனக்கு, இது மக்களோட சாய்ஸ் தான்.
நீங்களுமே ஃபிங்கர்ஸ் கிராஸ்டாக வச்சிருக்கீங்கன்னு எடுத்துக்கலாமா?
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
சூப்பர் சார். நீங்கள் பேசும்போதே வந்து உங்களுடைய முதல் படம் நான் பற்றி சொன்னீங்க. எனக்கு அது பேசும்போது நிச்சயமாக இந்த கேள்வி கேட்கணும்னு ஆசையாக இருந்தது. உங்களுடைய நடிகராக முதல் படம் அப்படின்னா நான், அது வந்து மியூசிக் டைரக்டராக டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம். இப்போ இது நடிகராக டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம், இதில் நீங்கள் இசை அமைச்சிருக்கீங்க. இது எப்படி இருக்கு இந்த ஜேர்னி?
ம் ம் ரொம்ப அதான் எனக்கே நம்ப முடியலங்க. ஆக்சுவலாக எனக்கு உண்மையிலே மியூசிக் கூட தெரியாதுங்க. ஒரு நம்பிக்கையோடு வந்துட்டேன் சென்னைக்கு. இந்த எறும்பு ஊற கல் தேயும்ன்ற பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஒரு சின்ன துளி வந்து ஒரு பெரிய பாறாங்கல்ல சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா வருஷக்கணக்காக உழுந்து உளுந்தா இந்த பாறாங்கல்ல பெரிய ஓட்டை விழும் இல்லையா? அது மாதிரி நான் வந்து ஒன்றுமே தெரியாது தான், ஆனால் தொடர்ந்து ஒரு வேலையை தினைக்கும் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். செய்கிறதுக்கான ரிசல்ட்டு தான் நீங்கள் வந்து மியூசிக்கில் பார்க்குறீங்க அண்ட் ஆக்டிங்கில் பார்க்குறீங்க. ஸோ இந்த இது வந்து நான் நான் பெரிய சாதிச்சிட்டேன் அப்படின்னு நான் அப்படின்றத நான் புகழ் வாங்கிக்க விரும்பலை. I still don't know. இதை பார்க்குறவங்க எல்லாருமே இப்போ ஆவரேஜாக இருக்கக்கூடிய ஒன்றும் தெரியாத விஜய் ஆண்டனி இவ்வளோ பண்ணும் பொழுது இவ்வளோ மியூசிக் நாலேஜோடு நான் எவ்வளோ பண்ண முடியும், இவ்வளோ நடிப்பு திறமையோடு இவ்வளோ இன்னும் எவ்வளோ பண்ண முடியும்னு சொல்லிட்டு பல பேரை ஊக்குவிக்கும் இந்த விஷயம் அப்படின்றதுக்காக சொல்கிறேன். அண்ட் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஜேர்னின்றது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நான் செய்கிற அந்த முயற்சி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு மெனக்கெடல் தான் அப்படின்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. Thank you.
நிச்சயமாக சார், இன்னும் many many more years to come sir.
Super sir.
அதே மாதிரி உங்களுக்கு பல பரிமாணங்கள் இருக்கு. இப்போ வந்து ஒரு டிரெக்டர் Vijay Antony சார்ட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறேன். டிரெக்டர் Vijay Antony அவர்களுக்கு நடிகர் Vijay Antony அவர்கள்ட்ட என்ன விஷயம் ரொம்ப பிடிக்கும்
நடிகர் விஜய் ஆண்டனியை பிடிக்காது எனக்கு ஆக்சுவலாக.
சார்? பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும்ல?
என்ன இல்லை, டைரக்டராக நான் வந்து என்னை பெருசாக காஸ்ட் பண்ண மாட்டேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி பிச்சைக்காரன்ற பிராண்டுக்கு நான் வந்து நான் நடித்தா தான் பிச்சைக்காரன் ஆகுதுன்றதுனால பிச்சைக்காரன் டூ என்னை வச்சு டைரக்ட் பண்ணிட்டேன். பிச்சைக்காரன் இல்லாமல் இன்னொரு கதை பண்ணுறதா இருந்தால் I will be definitely choosing somebody else. அதான் டைரக்டர் விஜய் ஆண்டனிக்கு வந்து விஜய் ஆண்டனி பற்றி என்ன ஒப்பீனியன்.
சரி சரி, அப்போ ஹீரோ Vijay Antony அவர்களுக்கு டிரெக்டர் Vijay Antony அவர்கள்ட்ட பிடிச்ச ஒரு விஷயம் இப்படி கேட்கலாமா?
Outstanding director. Thank you.
சரி சார், அப்புறம் இப்படி கேட்குறேன் சார். ப்ரொடியூசர் Vijay Antony அவர்களுக்கு டிரெக்டர் Vijay Antony அவர்கள்ட்ட என்ன பிடிக்கும்?
பொறுப்பு செலவு பார்க்க மாட்டான், அதான் பிரச்சனை. கண்ணு மண்ணும் தெரியாமல் செலவு பண்ணுவான், கேர் பண்ணிக்க மாட்டான் பட்ஜெட் பற்றி, கண்டென்ட் தான் முக்கியம்னு நினைப்பான். அதனால் ப்ரொடியூசர் Vijay Antony கொஞ்சம் கவலை தான்.
ஆமாம் சார்.
ஓகே சார், சரி சார், நீங்கள் வந்து இப்போ ரொம்ப நேர்மையாக பதில் சொல்கிறீங்க. அதே மாதிரி உங்களுடைய மனசாட்சி இங்கே வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். ஸோ நான் வந்து சில கேள்விகள் கேட்க போகிறேன். உங்களுடைய மனசாட்சியாக வந்து நம்மளுடைய கதிர் அவர்கள் இருக்க போகிறாங்க. ஸோ நீங்களும் ஒரு பதில் சொல்வீங்க, உங்களுடைய மனசாட்சி என்ன பதில் சொல்லுது அப்படிங்கிறத வந்து நாங்கள் பார்க்க போகிறோம்.
நான்
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏற்கனவே ஒரு முப்பது கேள்வி கேட்டீங்க.
சரி, வேணாம்
நான் நான் மனசாட்சி மனசாட்சி அண்ணனோட மனசாட்சி
பிரச்சனை.
க்ளோஸ்.
ஓகே ஓகே,
அப்போ இவ்வளோ நேரம் நான் தெரிய மாட்டேனா?
கேட்டுடா மனசாட்சி ரெடியா நீங்க?
கண்டிப்பாக அண்ணா, உங்கள் மனசாட்சியாக ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்துக்கிறேண்ணே.
ஓகே சார், இப்போ
ஆ சரிப்பா சரிப்பா.
சார் இப்போ வந்து ஒரு இசையமைப்பாளராக சாரி ஒரு இசையமைப்பாளராக விஜய் ஆண்டனி அவர்களுடைய மியூசிக் வந்து நைன்டிஸ் கிட்ஸ்க்கும் பிடிக்குது, ஜென்சிஸ்க்கும் பிடிக்குது இல்லையா?
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ஜென்சி மியூசிக் டைரக்டர்ஸை நைன்டிஸ் கிட்ஸ்க்கு பெருசாக பிடிக்கிறது இல்லை. என்ன காரணம்? உங்களுடைய மியூசிக் படி எப்படி எல்லா ஆடியன்ஸையும் கவர் பண்ணுது?
நைன்டிஸ் கிட்ட நீயே அதை சொல்லிடு ஏன் பிடிக்கலன்னு.
என்னுடைய மனசாட்சியா இல்லை, அவருடைய மனசாட்சியா?
நைன்டிஸ் கிட்ஸ்க்கு பிடிக்கலையா?
உங்களுடைய மியூசிக் எல்லாருக்கும் பிடிக்குது சார்.
ஆ ஓகே ஓகே.
ஆனால் நைன்டிஸ் கிட்ஸ் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இப்போ இருக்கக்கூடிய மியூசிக் பெருசாக இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இல்லை, பிடிக்க தான் செய்யுது. நிறைய பேர் என்கரேஜ் பண்ணி கேட்குறோம். நம்ம அனிருத் மியூசிக் கேட்குறோம், இமான் மியூசிக் கேட்குறோம், சாய் வெங்கட் கேட்குறோம். நல்லா தானே இருக்குது எல்லாமே.
நல் நல்லா இருக்கு.
ம் ம்
ஓகே, மனசாட்சி நீங்கள் என்ன?
அதான் நல்லா இருக்கு. அவரே சொல்லிட்டு அப்புறம் மனசாட்சி மட்டும் நான் வேறையா சொல்ல போகுது. நல்லா இருக்கு. என்ன கோத்து விடலான்னு பார்க்குறியா?
சரி, ஓகே சார், நீங்கள் வந்து நிறைய புது முகங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா?
ம் ம்
அந்த மாதிரி அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் காத்துட்ருக்கு சார்?
புதுமுக புது டைரக்டர்ஸ், புது கண்டென்ட்ஸ் தான். நிறைய பேர் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த விஜய் கார்பரேஷன் ப்ரொடியூஸ் பண்ணுற படங்களில் நைன்ட்டி பர்சன்ட் வந்து நியூ டேரக்டர்ஸ் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதான் மனசில் இருக்குது இப்போதைக்கு.